வாழ்வின் எல்லா நிலைகளிலும் தக்வாவுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளும்படி முதல் முதலாக எனக்கும் உங்களுக்கும் உபதேசம் செய்து கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், புனிதமான ஒரு காலத்தில் நாம் இருக்கின்றோம். இதா தஹல ரஜபுன், ரஜபு மாதம் வந்துவிட்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபி ரஜபி வ ஷஅபான், ரஜபிலும் ஷஅபானிலும் யா அல்லாஹ் நீ பரக்கச் செய்வாயாக. வபல்லிக்னா ரமலான், ரமலான் எங்களுக்கு கிடைக்கச் செய்வாயாக என்று பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். பரக்கத் செய்ய வேண்டும் என்று ஏன் துஆ செய்கிறோம் என்றால், நேரம் காலம் எல்லாமே நல்லதுதான். எப்பொழுது அதில் அல்லாஹ் பரக்கச் செய்கிற பொழுது. உலகத்திலே மிகச் சிறந்த இடம் எது என்று கேட்கப்பட்ட பொழுது நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் நமக்கு தெரியும். பள்ளிவாசல் பரக்கத்தான ஒரு இடம். ஆனால் அந்த பள்ளிவாசல் நமக்கு பரக்கத்தாக இருக்க வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய இடம் பரக்கத்தானது, நமக்கு அது பரக்கத்தாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய செயல் பரக்கத்தாக இருக்க வேண்டும். செய்யக்கூடாத ஒரு செயலை பள்ளிவாசலில் வைத்து செய்தால் அந்த பள்ளிவாசல் நமக்கு ஆக கெட்ட இடமாக மாறிவிடும். காபா புனிதமான இடம், பரக்கத்தான இடம் குர்ஆன் சொல்கிறது. நமக்கு அது பரக்கத்தான இடமாக இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய செயல் பரக்கத்தானதாக இருக்க வேண்டும். சஃபா மர்வாவிலே அந்த காலத்தில் ரெண்டு பேர் ஜினா செய்து விட்டார்கள். ஆனால் அதனால் அல்லாஹ் அவர்களை கல்லாக மாற்றி அந்த ரெண்டு கற்சிலைகளைத்தான் சஃபாவிலும் மர்வாவிலும் வைத்திருந்தார்கள், மக்களுக்கு பாடமாக அமைய வேண்டும் என்பதற்காக. இடம் புனிதமானதாக இருக்கிற பொழுது நம்முடைய செயல் புனிதமானதாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அது நமக்கு பாதகமாக ஆகிவிடும். அந்த வகையில ரஜபு மாதம் நம்முடைய செயல்பாடுகள், நம்முடைய அமல்கள் ஹைரானதாக சிறப்பானதாக அமைய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் நாம் துஆ செய்கிறோம். ஏனென்றால் புனிதமான மாதம் அர்பஅத்துன் ஹுரும் அல்லாஹ் சொல்கிறான், கண்ணியமான மாதம். ஃபலா தவ்லிமு ஃபீஹின்ன என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த மாதத்துல தப்பு பண்ணிடாதீங்கன்னு சொல்றான். இந்த மாதத்துல அநியாயம் செய்து விடாதீர்கள் என்று சொல்கிறான்.
மற்ற மாதத்தில் அநியாயம் செய்யலாம், அது ஒரு லைசன்ஸ் அல்ல. குறிப்பாக இந்த மாதத்தில் ஏதாவது ஏடா கூடமா பண்ணீங்கன்னா அதனுடைய விபரீதமான விளைவுகள் ஆபத்தானது என்பதை மற்ற காலத்தில் செய்யக்கூடிய பாவத்தை விட இந்த காலத்தில் செய்யக்கூடிய பாவம் அது உங்களுக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடியது என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். இது மாதிரியான எச்சரிக்கைகளை தவிர்ப்பதற்காகத்தான் நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்கிறோம். யா அல்லாஹ், இந்த மாதத்தை எங்களுக்கு பரக்கத்தாக ஆக்கி வை, செய்யக்கூடாத காரியங்கள் செய்யாமல் எங்களை நீ பாதுகாக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள் என்று கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு துவாவை கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். உலகத்திலே நாம் சிந்தித்து பார்த்தால் அல்லாஹ்வுடைய சக்தியையும் வல்லமையையும் வெளிப்படுத்தக்கூடிய அல்லாஹ்வுடைய அருளாக அமைந்த எத்தனையோ விஷயங்கள் குர்ஆனிலே அல்லாஹ் வசனத்திலே இப்படி சொல்லுவான், வ இன்ன லகும் ஃபில் அன்ஆமி லஇப்ரா, கால்நடைகளிலே உங்களுக்கு படிப்பினை இருக்கிறது என்று சொல்லிவிட்டு நுஸ்கீக்கும் மிம்மா ஃபீ புதூனிஹி மின் பைனி ஃபர்சின் வ தமின் லபனன் ஹாலிஸா சாயிகல் லிஷாரிபீன். பாலை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், அதனுடைய வயிற்றிலிருந்து பாலை நாம் உங்களுக்கு புகட்டுகிறோம். அந்த பால் எங்கிருந்து வருகிறது என்று சொன்னால் இரத்தத்திற்கும் சாணத்திற்கும் மத்தியில் இருந்து அந்த பால் அந்த பாலை உங்களுக்கு தருகிறோம். தூய்மையான பால், சுத்தமான பால், குடிப்பதற்கு இனிமையாக இருக்கிறது, இன்பமாக இருக்கிறது. இங்கே நாம் சிந்திக்க வேண்டும், இரண்டு அசிங்கங்களுக்கு மத்தியில, நஜீஸ்களுக்கு மத்தியில் இருந்து பால் வருகிறது. ஒன்று இரத்தம், இன்னொன்று சாணம். ஆனா என்றைக்காவது பாலோடு சேர்ந்து ரத்தம் கலந்து வந்திருக்கிறதா? எங்காவது ஒரு இடத்துல பாலோடு சேர்ந்து சாணம் கலந்து வந்திருக்கிறதா? ஒரே இடத்திலிருந்தான் மூன்றும் வருகிறது. ஒரே இடத்திலே இருந்து அது பாலை மட்டும் அல்லாஹ் தருகிறான் என்று சொன்னால், இங்கே நாம் அல்லாஹ்வுடைய குதிரத்தை, நாம் அந்த பாலில் தண்ணியை கலக்கிறோம், அது வேறு விஷயம். ஆனா அல்லாஹ் எதையும் கலந்து கலந்து விடாமல் பாதுகாத்து நமக்கு தருகிறானே அந்த பால், அந்த பால் சாதாரணமான ஒரு உணவல்ல. அது ஒரு குடிப்பாகவும் இருக்கிறது, உணவாகவும் இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இதா அகல அஹதுக்கும் தஆமன் ஃபல்யகுல், நீங்கள் சாப்பிட்டால் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி, இந்த சாப்பாட்டில் யா அல்லாஹ் நீ பரக்கச் செய் என்று துஆ செய்ய வேண்டும். வா தஇம்னா கைரம் மின்ஹு, இந்த உணவை விட சிறந்த உணவை கொடு என்று துஆ செய்ய வேண்டும். ஆனால் இதா சுக்கிய லபனன், பால் குடிக்கப்பட்டால், பால் குடிச்சீங்கன்னா ஃபல்யகுல், நீங்கள் சொல்ல வேண்டும், அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீஹி, யா அல்லாஹ் இந்த பாலிலே நீ பரக்கச் செய், வஸித்னா மின்ஹு, இன்னும் இது அதிகமாக கிடைக்கச் செய் என்று துஆ செய்ய துஆ செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்.
உணவை பொறுத்த வரைக்கும் இதைவிட சிறந்த உணவை கொடு. எந்த உணவை சாப்பிட்டாலும், பிரியாணி சாப்பிட்டாலும் சரி, ரொட்டி சனாய் சாப்பிட்டாலும் சரி, அல்லது எந்த உணவை நீங்க சாப்பிட்டாலும் நாம செய்ய வேண்டிய துவா என்ன? இதை விட சிறந்த உணவை எங்களுக்கு கொடு. ஆனா பாலை சாப்பிடும் பொழுது இதை விட சிறந்த ஒரு பானத்தை கொடு என்று துவா செய்ய கூடாது, தேவையில்லை. மாறாக இது இன்னும் அதிகமாக எங்களுக்கு கிடைக்க செய் என்று அவர்கள் துவா செய்யும்படி நமக்கு கற்றுத்தந்தார்கள். ஏன் அப்படி கற்றுத்தந்தார்கள்? அவர்களே சொல்கிறார்கள், ஃபஇன்னஹு லா ஷை யுஜ்ஸிஉ மின தஆமி வஷ்ஷராபி இல்லல் லபன். உலகத்துல சிலது இருக்கிறது உணவு, சிலது இருக்கிறது பானம், சிலது குடிப்பதற்கு, சிலது உண்பதற்கு. ஆனால் உலகத்திலே பால் மட்டும் அது குடிப்பாகவும் இருக்கிறது, உணவாகவும் ஆகிறது. அப்படிப்பட்ட ஒன்று அது ஹைரானது. இதைவிட ஹைரானது வேற எதுவுமே இல்லை. அதனால இதை விட சிறந்தது கூடுன்னு கேட்க வேண்டிய தேவையில்லை. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்ரா மேராஜுக்கு சென்ற பொழுது வரவேற்பதற்காக வேண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு கிண்ணத்தை நீட்டினார்கள். அவர்கள் அருந்துவதற்காக தண்ணீர் வைக்கப்பட்டது, மது வைக்கப்பட்டது, பால் வைக்கப்பட்டது. பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாலை தேர்ந்தெடுத்து குடித்தார்கள் என்று நாம் ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரியவர்களே, இது மாத்திரமல்ல, பாலை விட சிறந்த உணவு இல்லை என்று ஏன் சொல்லுகிறோம் என்று ஏன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள் என்றால், பால் என்பது அது சிறு பிள்ளைகள் குழந்தைக்கும் அது உணவாக இருக்கிறது, நடுத்தர வயதிலே உள்ளவர்களுக்கும் அது உணவாக இருக்கிறது, வயோதிகளுக்கும் கூட அது உணவாக இருக்கிறது. ஒரு மனிதன் பிறந்தவுடன் குடிப்பதும் பால். கடைசி நேரத்தில் சக்கராத்துடைய நேரத்தில் எதையும் குடிக்கவும் சாப்பிடவும் முடியாமல் தவிக்கிற அந்த நேரத்தில் ஊற்றப்படுவதும் பால். எல்லா காலத்திலும் ஏற்றதுதான் அது பால். எனவே அது சிறந்த உணவு, அதை விட சிறந்தது ஒன்றும் இல்லை. எனவேதான் அதை விட சிறந்ததை கேளு அப்படின்னு சொல்லல, மாறாக அதை விட சிறந்ததை கேளுன்னு சொல்லாம இன்னும் எனக்கு அதிகமாகத்தா. எனவேதான் ரஜபு மாதத்தினுடைய துஆவிலே அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபி வ ஷஅபான், ரஜபிலும் பரக்கச் செய், ஷஅபானிலும் பரக்கச் செய் அப்படின்னு கேட்க சொன்னாங்க. ஏன்னா இதுல அல்லாஹ் பரக்கச் செய்தாதான் இந்த மாதம் பரக்கத்தாகும், இல்லைன்னா இது பரக்கத்தாகாது. இதுல பரக்கத்தும் இருக்கிறது, இல்லாமலும் இருக்கிறது. ஆனா பல்லிக்னா ரமலான், ரமலானில் பரக்கச் செய் என்று கேட்கவில்லை, கேட்க சொல்லவில்லை. ஏனென்றால் ரமலான் கிடைக்கச் செய் என்று துஆ செய்தார்கள். ரமலான் கிடைத்தாலே போதுமானது. ஏனென்றால் ரமலானே பரக்கத்து தான். எனவே ரமலானே பரக்கத்து. எப்படி பால் அதை விட சிறந்தது ஒன்றும் இல்லை, அது இன்னும் அதிகமாக கிடைக்க வேண்டும். அதே போல ரமலான் கிடைக்க வேண்டும், கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வருடம் மட்டுமல்ல, பல வருடங்கள் நமக்கு அது கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும். அது சாதாரணமான அருள் அல்ல, அதை விட ஒரு சிறந்த அருள் உலகத்தில் இல்லை. அது கிடைப்பதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எப்படி பாலை வந்து இன்னும் அதிகமாக கிடைக்க செய் என்று துஆ செய்தார்களோ, அதே போல இன்னொன்றையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக தா என்று கேட்டிருக்கிறார்கள். வகுர் ரப்பி ஸித்னி இல்மா, யா அல்லாஹ் எனக்கு இல்மை, கல்வியை, ஞானத்தை அதிகமாக தா என்று கேட்டிருக்கிறார்கள். கேட்கும்படி அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். எனவேதான் கனவிலே பால் குடுப்ப பால் குடிப்பதாக கனவு கண்டால், பால் யாராவது தருவதாக உங்களுக்கு நீங்கள் கனவு கண்டால் அதனுடைய தஅபீர் என்ன என்றால் அது இல்மு என்று சொல்வார்கள், கல்வி என்று சொல்வார்கள். கல்வியையும் அதிகமாக கேட்க வேண்டும், பாலையும் அதிகமாக யா அல்லாஹ் நீ தா என்று அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். ஆக பரக்கத்து நிறைந்த ரமலானுடைய மாதத்தை வரவேற்பதற்காக வேண்டி ரஜபிலேயே நாம் தயாராகிவிட வேண்டும். ரப்புல் ஆலமீன் வரக்கூடிய ரமலானுடைய மாதம் நமக்கு அருளான மாதமாக ஆகுவதற்காக ரஜபிலும் ஷஅபானிலும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக. முஸ்லிம்களுக்கு எல்லா வகையான வெற்றிகளையும் அல்லாஹ் கொடுத்து நமக்கு கிருபை செய்வானாக. பிஹக்கு சையதினா முஹம்மத் வ ஆலி சையதினா முஹம்மத். அல்ஹம்துலில்லாஹ்.